Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான செட்டிநாடு காட்டன் saree தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பாருங்கள், செட்டிநாடு காட்டன் saree எப்போவுமே உங்களுக்கு டபுள் டோனில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடுமே contrast colour, navy blue contrast கலரில் பட்டு saree லுக்லேயே இருக்கக்கூடிய ஒரு செட்டிநாடு காட்டன் சாரீங்க. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும், லைன்ஸ் வச்சு வரும். இதில் நம்ம நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாமே டபுள் டோன். உங்களுக்கு என்ன கலருன்றது சொல்ல முடியாத அளவுக்கு சூப்பரான கலர்ஸ். பார்டர் பாருங்கள், கோல்டன் ஜெரியில் வந்து சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஒரு க்ரீன் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட பார்டர் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு மெரூன் கலரில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஷ் கலர் மாதிரி இருக்குங்க. அதில் வந்து டார்க் மெரூன் கலரோடு வச்சு வந்திருக்கு. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோனில் இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். டபுள் சைடுமே வந்து உங்களுக்கு கீழேயும் மேலேயும் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. இங்கே பாருங்கள், பர்பிள் கலர் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இந்த செட்டிநாடு காட்டன் saree பார்த்தீங்கன்னா நம்ம உமன்ஸ் டே கிவ்அவேவோட ஃபோர்த் வீடியோ. ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Patola silk, second video Veldhari, third video வந்து மல்மல் காட்டன் saree, இது வந்து ஃபோர்த் வந்து செட்டிநாடு காட்டன் saree. So இந்த வீடியோ ஃபோர்த் ஃபோர் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இந்த கிவ்அவேல வின் பண்ணோன்னா இந்த ஃபோர் வீடியோக்கும் லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு சென்ட் பண்ணியிருக்கணும், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் இதுலேருந்து மார்ச் எயிட் வரைக்கும் வரைக்கும் வர கலெக்ஷன்ஸில் ஏதாவது ஒரு கலெக்ஷன்ஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்புகிறீங்க, லைக் பண்ண கமெண்ட் பண்ணது மட்டும் அனுப்பியிருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களோட நேம் வந்து அந்த கிவ்அவேல வர முடியாது மேடம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த என்ன எத்தனை வீடியோ வருது, இது ஃபோர் வீடியோ, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபோர் வீடியோ, மிச்சம் எல்லாத்தோட வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். மறக்காமல் அதையும் பார்த்துட்டு அதுக்கும் லைக் கமெண்ட் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இதுலேருந்து ஏதாவது ஒரு கலெக்ஷன்ஸில் கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். இந்த saree பாருங்கள், ஒவ்வொன்றுமே வந்து டிஃப்ரென்ஸு பார்டரில் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், சூப்பரான ஒரு peach colour with green colour காம்பினேஷனோடு இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் without blouse collections five point five metre வருது. இந்த க்ரீன் கலரில் நீங்கள் ப்ளவுஸ் வந்து மேட்சிங் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு பீகாக் டிசைன்ஸ் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு க்ரீன் மெஹந்தி க்ரீன் மாதிரி இருக்குது. அதில் மெரூன் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான ஒரு hundred count saree, Chettinad cotton saree. நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், பர்பிள் வித் எல்லோ கலர் காம்பினேஷனோடு இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இந்த பார்டர் பார்த்திங்கன்னா ப்ரீமியமான ஒரு பார்டரில் கொண்டு வந்திருக்காங்க, கோல்டன் ஜரியில். இது வந்து வியர் பண்ணும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ப்ளீட்ஸ் நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வைப்போம் இல்லைங்களா, அந்த ஃப்ரண்ட் ப்ளீட்லாம் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பார்டர் யூனிக்காக. இது பாருங்கள், உங்களுக்கு வந்து டபுள் பார்டர் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ எல்லாமே. ரெட்டைப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்கு. இந்த பார்டர் எல்லாமே டபுள் டோனில் இருக்கிறதுனால ரொம்ப ஷைனிங்காக இருக்குங்க வியர் பண்ணும்போது. ஃபஸ்ட் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்டர் வச்ச சாரீ. உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பார்டர் இருக்காது, கீழே மட்டும் லாங் பார்டர் மாதிரி வச்சு வந்திருக்கு. ரெட்டைப்பட்டா பார்டர் மாதிரி இருக்குது. இந்த கோல்டன் ஜரி ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தாங்க. சாரியோட ரேட் ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தாங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான சாரீ. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லாங் பார்டருங்க, உங்களுக்கு ஒரு எயிட் இன்ச்சு பார்டர் வச்சு வந்திருக்குங்க. நல்லா லாங் பார்டரில் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு சிங்கிள் சைடு மட்டும் பார்டர் இருக்கிறது பார்த்திங்கன்னா லாங்காக இருக்கும். டபுள் சைடு வச்சுருக்கிறது வந்து இந்த அப்பர் பெட் பார் மாதிரி போட்டு கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தாங்க. எல்லா கலருமே யூனிக்கான கலர், ஸ்டைலிஷான கலர் கொண்டு வந்திருக்கோம். நிறைய சாரீ இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு காமிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு சாரீ ரொம்ப நேரம் நம்ம டிஸ்பிளே பண்ண முடியாது. இங்கெல்லாம் பாருங்கள், இது ஒரு நல்ல ஒரு டார்க் கலரில் நேவி ப்ளூ கலரில் மெரூன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக் பார்டருங்க, எட்டி ஜரியில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஒரு யூனிக்கான கலர்ஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வைப்ரண்ட் கலரோடு கொண்டு வந்திருக்கோம். First quality, premium quality collections. நீங்கள் வந்து எல்லாத்தோட இந்த இது வந்து ஃபோர்த் வீடியோ. இந்த ஃபோர் வீடியோவோட லைக் அண்ட் கமெண்ட் வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் அனுப்புங்க. நிறைய பேர் நானும் கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணும்போதே சொல்லிடுறேன், இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ இருக்குது, ஒரு வீடியோ இருக்குது, நீங்கள் அதுக்கும் வந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஒர்த்து வந்து சாரீஸும், செகண்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா மதிப்புள்ள சாரீஸ், தேர்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயரூபா மதிப்புள்ள சாரீஸ் உங்களுக்கு கிவ்அவேவாக நம்ம வந்து மார்ச் எயிட் அன்னைக்கு காலையில் எயிட் தேர்ட்டி வீடியோவில் நம்ம வந்து வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து மார்ச் செவன்த்து வரைக்கும் வர வீடியோவுக்கு நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். சூப்பரான பிங்க், பேபி பிங்க் கலரில் இருக்குது. இது பார்த்துங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. இந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே நீங்கள் வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து கலம்காரி ப்ளவுஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மேட்சிங் கேட்டிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். கலம்காரி ப்ளவு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க. இது பாருங்கள், பியூர் ஒயிட், நல்ல சூப்பரான பியூர் ஒயிட்டுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன் கலரில் இந்த பார்டர் வச்சு வந்திருக்கு. அந்த கலரில் நீங்கள் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி நீங்கள் வியர் பண்ணுங்கள். இந்த பார்டர் பாருங்கள், ரொம்ப யூனிக்கான பார்டர், ரொம்ப அழகாக இருக்குது, ஹைலைட்டடாக இருக்கும் வியர் பண்ணும்போது. நம்மக்கிட்ட கலம்காரி ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க அது. இது பாருங்கள், உங்களுக்கு ஒரு டெம்பிள் டிசைன் வச்சு ஒரு பார்டர் டிசைனில் வந்திருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்பிள் கலர் பார்டரோட காம்பினேஷனோட light pink with purple colour எல்லாமே பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து நல்ல யூனிக்கான ஒரு டிசைன்ஸு, சின்ன சின்ன ஒரு புட்டாஸ் மாதிரி வச்சு அதுக்கப்புறம் ஒரு லைன்ஸ் மாதிரி வச்சு கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. பாக்ஸ் லைன் மாதிரி இருக்குங்க. அப்பர் பெட் பார்டர். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக இருக்கிற கலர் தான். இப்போதைக்கு நம்ம எல்லாமே ட்ரெண்டிங் டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோடு தான் எல்லா கலெக்ஷன்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வருவோம். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது உங்களுக்காக. நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா மல்மல் சாரீ எல்லாம் போட்டிருந்தோம். மல்மல் காட்டன் சாரீ எல்லாருமே நிறைய பேர் மோஸ்ட்லி நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ எல்லாருமே வாங்கியிருந்தவங்களாம் கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு, நீங்கள் ரிசீவ் பண்ணது எப்படி இருந்துச்சு சாரின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேல்தாரி கலெக்ஷன்ஸும் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க நம்மக்கிட்ட. இது பாருங்கள், லாங் பார்டர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாக்லேட் கலரில் இருக்குது. ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலருங்க இது. நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்குற கலர் இதில். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி. சூப்பரான ஒரு எலிஃபண்ட் கலரில் உங்களுக்கு வித் பிங்க் கலர் பார்டரோடு வந்திருக்கு. இந்த எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலரில் நீங்கள் ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் சாரீ. பியூர் வந்து பியூர் ஹண்ட்ரட் கவுண்ட் காட்டன் சாரீங்க. உங்களுக்கு இந்த சம்மருக்கு சூட்டபுளாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய நியூ காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், நல்ல ஒரு டபுள் டோனில் இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். லைட்டிங்க்கெலாம் சூப்பராக இருக்குங்க ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வியர் பண்ணும்போது. இது இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக்கில் த்ரெட் ஒர்க்கில் த்ரெட்லேயே வரும் உங்களுக்கு. இது நிறைய பேர் ஜரி வேணான்றவங்களுக்கு ரொம்ப ஒரு சூட்டபுளாக இருக்கும். இது பாருங்கள், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான மெரூன் வித் ஒரு சாண்டல் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. எல்லா சாரியுமே யூனிக்காக இருக்குதுங்க. எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். லைட் கலராக இருந்தாலுமே நல்ல ஒரு அதுவுமே ஒரு லைட் கலருமே ஒரு பிரைட்டான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட்டும் லைக் அண்ட் கமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு ash colour with navy blue கலரோடு இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.